வணக்கம். ஜே கே செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு வீரவணக்க நிகழ்வு செலுத்த உள்ளதாக அவரது சகோதரர் அறிவிப்பு. மே பதினெட்டு அமைதியான வகையில் பிரார்த்தனைகளை செய்யுமாறு கோரிக்கை. கிராம உத்தியோகத்தரின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக சடலத்தை அடக்கம் செய்ய முடியாது உறவினர்கள் நெருக்கடி. மொட்டுக்கட்சியின் அதிகாரத்தை ஜனாதிபதி கைப்பற்றியுள்ளதாக குற்றச்சாட்டு. இலங்கை இந்தியாவிற்கிடையிலான படகு சேவை கால வரையறையின்றி ஒத்திவைப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு முதன் முறையாக வீரவணக்க நிகழ்வை டென்மார்க்கில் நடத்தவுள்ளதாக அவரது சகோதரன் வேலுப்பிள்ளை மனோகரன் தெரிவித்துள்ளார். பிரபாகரன் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவும் அவரது வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கவும் வீரவணக்க நிகழ்வு நடத்தப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈழப்போரின் இறுதிக்கட்டத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டில் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்து விட்டார் என இலங்கை இராணுவம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் பிரபாகரனுக்கு முதன் முறையாக வீரவணக்க நிகழ்வை டென்மார்க்கில் நாளை பதினெட்டாம் தேதி நடத்தவுள்ளதாக அவரது சகோதரர் அறிவித்துள்ளார். பிரபாகரன் இறந்து விட்டதாக இலங்கை இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நாளிலேயே வீரவணக்க நிகழ்வு நடைபெறுகின்றது. இதேவேளை பிரபாகரனின் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவும் அவரது வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கவும் வீரவணக்க நிகழ்வு நடத்தப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இதுவரை பிரபாகரனுக்கோ அவரது குடும்பத்தினருக்கோ வீர வணக்கம் செலுத்தியதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் இறுதிப்போரில் உயிர்நீத்த அனைத்து ஆத்மாக்களையும் நினைத்து அமைதியான முறையில் பிரார்த்தனை செய்யுமாறு அகில இலங்கை இந்து மாமன்ற உபத்தலைவர் ஆறு திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இறந்தவர்களுக்கான இறுதிக் கடன்களோ அவர்களுக்கான சமய வழிபாடுகளோ நிறைவேற்ற முடியாத துயரத்தோடு உறவுகளை இழந்தவர்கள் வேதனையுறும் நிலையில் மனிதாபிமான பிரார்த்தனையை அனைவரும் செய்ய வேண்டியது தார்மீக கடமையாகும். எனவே அனைத்து மக்களும் வேறுபாடின்றி ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். உருக்கமான வழிபாட்டை யாரும் குழப்பாதீர்கள். அனைத்து மக்களும் வேறுபாடின்றி ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். உருக்கமான வழிபாட்டை யாரும் குழப்பாதீர்கள். வழிபாட்டு நாளை அரசியல் விடயமாக கொள்ளாது அனைவரும் அமைதியாக பிரார்த்திக்க வேண்டும். சைவ மக்கள் பிதிர்களை நினைந்து வழிபாடு செய்யும் மரபுக்கமைய ஆலயங்களில் மோட்ச அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். உலகில் எவருக்கும் இத்தகைய அவலங்கள் ஏற்படக்கூடாது என அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம் என ஆறு திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் கிராம உத்தியோகத்தர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதேவேளை பாணந்துறை பரத்த மேற்கு கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள வீடொன்றில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எனினும் கிராம உத்தியோகத்தரின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக சடலம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கை எடுக்க முடியாது, சடலத்தை அடக்கம் செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலைக்கு குறித்த முதியவரின் உறவினர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். வேலை நிறுத்தம் முடிந்து கிராம உத்தியோகத்தர் வரும் வரை சடலத்தை வீட்டில் வைக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை தமது சேவைக்கு ஏற்ற சம்பளம் வழங்கப்படாமை மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிக்காமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து இலங்கை ஐக்கிய கிராம அதிகாரிகள் சங்கம் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளது.
மொட்டு கட்சியின் அதிகாரத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைப்பற்றியுள்ளதாக பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவின் கருத்துக்களை ரணில் கண்டுகொள்வதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்கூட்டியே நடத்தி கொள்ள மொட்டு கட்சி விரும்பிய போதிலும் ஜனாதிபதி அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் அவர் அறிவித்துள்ளார். முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்பட வேண்டுமென்ற தீர்மானத்தில் ரணில் விக்ரமசிங்க காணப்படுகின்றார். ஜனாதிபதி தேர்தலில் அடையும் தோல்வி மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற தேர்தலை பாதிக்கும் என்பதனால் இவ்வாறு முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டாம் என மொட்டு கட்சி கோருகின்றது. எனினும் முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்துவது நாட்டிற்கு செய்யும் பாதக செயலாக கருதப்பட வேண்டும். அவ்வப்போது ஜனாதிபதிக்கும் பசிலுக்கும் இடையில் சந்திப்பு நடத்தப்படுவதன் மூலம் மொட்டு கட்சியின் கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை என்பது அம்பலமாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மொட்டு கட்சியின் பத்து பேருக்கு அமைச்சு பதவி வழங்காவிட்டால் எதிர்க்கட்சியில் அமர்வதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை அந்த பத்து பேருக்கும் அமைச்சு பதவி வழங்கப்படவில்லை. எனினும் மொட்டு கட்சியினர் எதிர்க்கட்சியில் அமரவில்லை எனவும் பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன் துறைக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை மீண்டும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திற்கும் யாழ் காங்கேசன் துறைக்கும் இடையே மே பதிமூன்றாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படவிருந்த பயணிகள் படகு சேவை தொழில்நுட்ப குறைபாடு காரணமாக தாமதமாகியுள்ளது. எனினும் தொழில்நுட்ப குறைபாட்டின் தன்மை அமைச்சரால் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் நாற்பது வருடங்களுக்கு பின்னர் கடந்த ஆண்டு அக்டோபரில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேவை சீரற்ற வானிலை காரணமாக சில நாட்களுக்கு முன்னர் நிறுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்தியா இலங்கை கடல்சார் ஒத்துழைப்பின் முக்கிய அங்கமான சேவையை மீண்டும் ஆரம்பிப்பது மூன்று முறை தாமதமானது. காங்கேசன் துறை துறைமுகத்தை புனரமைப்பதற்காக இந்தியா அறுபத்தி மூன்று தசம் ஆறு ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்கியுள்ளது. இலங்கையின் வடபகுதியில் அமைந்துள்ள காங்கேசன் துறை துறைமுகம் காரைக்கால் துறைமுகத்தில் இருந்து நூற்றி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அவிசாவளை உக்வத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் கொள்ளையிட வந்த ஒருவர் வீட்டு வாசலிலேயே விழுந்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. உக்வத்தை பகுதியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட வீடொன்றிற்குள் நுழைந்த சந்தேக நபர் வீட்டில் இருந்த கையடக்க தொலைபேசி ஒன்றை திருடிவிட்டு தப்பிச் செல்ல முயற்சித்தார். இதன்போது வீட்டின் மதில் வழியாக வெளியேற முயற்சித்த போது சுமார் இருபது அடி உயரத்தில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து அவிசாவளை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்கவர் எனவும் இதுவரை அவரது அடையாளம் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பல்கலைக்கழக கல்விசாரா தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்துள்ள தொடர் வேலைநிறுத்தம் காரணமாக பல்கலைக்கழகங்களின் இளங்கலை பட்டதாரிகளின் அனைத்து பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐம்பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட இளங்கலை மாணவர்கள் திட்டமிட்ட நேரத்தில் பட்டப்படிப்பை முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அதன் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார்.
வேலைநிறுத்தம் காரணமாக பட்டதாரி படிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் விவரங்கள் அடங்கிய பல்கலைக்கழக சேர்க்கை கையேடு வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான யோசனைகளை கல்வி அமைச்சர் ஏற்கனவே அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளார். எனினும் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை பணி புறக்கணிப்பு தொடரும் என பல்கலைக்கழக ஒன்றியத்தின் இணை அழைப்பாளர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்பிட்டி, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீனவ மற்றும் கடல்சார் சமூகம் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்திற்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதனை ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஒப்புக்கொண்டுள்ளார். வெளிநாட்டில் உள்ள தனது மகனை பார்ப்பதற்காக மனைவியை விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதற்காக கடந்த பதினான்காம் தேதி காலை பிரசன்ன ரணவீர கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தார். அங்கு ராஜாங்க அமைச்சர் தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் துப்பாக்கி ஏந்தியவாறு விமான நிலையத்திற்குள் நுழைய முற்பட்டதுடன் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அரசு அமைச்சரிடம் பயணச்சீட்டுடன் விமான நிலையத்திற்குள் நுழையுமாறு கோரியுள்ளனர். துப்பாக்கி ஏந்தியவர்களை விமான நிலையத்திற்குள் அனுமதிக்க முடியாது எனவும் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனை அடுத்து ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை திட்டியுள்ளார். தொடர்ந்து விமான நிலையத்திற்குள் பொருட்களை கொண்டு செல்லும் நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பிலான காணொலிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. ராஜாங்க அமைச்சரின் மனைவி கொண்டு சென்ற சில பயண பொதிகளை ஏற்றிச் செல்வதற்காக ராஜாங்க அமைச்சர் எழுநூறு ரூபாவை பொருட்களை கொண்டு செல்பவர்களுக்கு வழங்கியிருந்த நிலையில் அத்தொகை போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இவ்விடயம் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள நிலையில் தாக்குதல் சம்பவத்தை ராஜாங்க அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இத்துடன் இன்றைய எமது இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.